Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம தமிழ் சினிமாவில் வர்ற படங்கள் எதுவுமே அவ்வளோ நல்லா ஓடுறது கிடையாது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ் சினிமாவில் அந்தளவுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் இங்கே வர்றது இல்லை இப்போத்துக்கு. ஸோ மலையாளம்ல எடுத்துட்டிங்கன்னா Manjummel boys, பிரேமலு, Brammayugam அப்படின்னு மூணு படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அந்த மூணு படங்கள் மட்டும் நான் சொல்லலை. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒட்டுமொத்தமாகவே வருஷத்துக்கு கண்டென்ட் உள்ள படங்கள் தான் அங்கே முக்கியத்துவமாக அதிகமாக ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதுக்குள்ள படத்தை எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. இங்கே நம்ம தமிழ் சினிமால அந்த மாதிரி பண்றது கிடையாது. கண்டென்ட் ஃபுல் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருது. மோஸ்டா பாத்தீங்கன்னா கமர்ஷியல் அப்படின்ற படங்கள் மட்டும்தான் இங்க அந்த அளவுக்கு ஹிட் ஆகுது, பெரிய ரீச் ஆகுது. ஒரு காலத்துல நம்ம பார்த்து சலிச்சு போன படங்கள், அதாவது பழைய படங்கள் எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ணி போடுறதுக்கான காரணம் தமிழ் சினிமால நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் வர்றது கிடையாது. இதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால கமர்ஷியல் படங்களின் ஆதிக்கம் தான் இங்க அதிகமா இருக்கு. கமர்ஷியல் ஹீரோஸும் தான் காரணமா இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லணும்னா நம்ம தமிழ் சினிமாவோட பெஸ்ட் இயர் எதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் டைம்ல தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல நல்ல டைரக்டர்ஸ் கிடைச்சாங்க. பரியேறும் பெருமாள் பண்ண மாரி செல்வராஜ், நைன்டி சிக்ஸ் படத்தை டைரக்ஷன் பண்ண பிரேம்குமார், ராட்சசன் படத்தை டைரக்ஷன் பண்ண ராம்குமார், இரும்பு திரைப்படம் பண்ண பி எஸ் மித்ரன். ஸோ இந்த மாதிரி நியூ கமர்ஸ் எல்லாம் வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல நல்ல கண்டென்ட்ஸை கொடுத்து நம்ம தமிழ் சினிமா நல்ல நல்ல இயக்குநர்கள் கையில தான் இருக்கு அப்படின்றத இவங்க திரும்பவும் ஒரு டைம் ப்ரூவ் பண்ணாங்க உள்ள வந்து. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இயக்குநர்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கிடையாது. வர்ற டேரக்டர்ஸ் எல்லாருமே ஹீரோ ஐடில வேலை பார்க்குறாரு, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, கல்யாணம் பண்ணாரா இல்லையா, இதுக்கு நடுவில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு படமாவே எடுத்துட்டு இருக்காங்க. இதுவே மோலிவுட் சினிமான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு மூஞ்ச சுளிப்பானுங்க ஒரு மாதிரி, என்னடா இது அந்த மாதிரி படங்களுக்கு தான் இதெல்லாம் ஃபேமஸ் அப்படின்னு நினைப்பானுங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. மோலிவுட் சினி இண்டஸ்ட்ரியோட ரேஞ்சை வேற லெவலில் மாறிட்டு இருக்குங்க. காரணம் கண்டென்ட் ஃபுல் ஃபிலிம்ஸ் எல்லாம் வேற லெவலில் இங்கே ஹிட் ஆயிட்டு இருக்கு. மற்ற சினிமா இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது நம்ம மலையாள இண்டஸ்ட்ரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி தாங்க. கேரளா ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு தேட்டர் தாங்க இருக்கு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு அதாவது ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை எடுத்து அந்த ஊர்ல இருக்கிற தேட்டரில் ரிலீஸ் பண்ணி அதோட ப்ராஃபிட் எடுக்கணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி இருக்கிற அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட மோலிவுட் இண்டஸ்ட்ரி என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற மோலிவுட் டைரக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா கண்டென்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம்னு சொல்லி கண்டென்ட்குள்ளேயே ரியலிஸ்டிக்கா ஸ்டோரி எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஐடியாவை பண்ணி தாங்க அவங்க சக்சஸ்ஃபுல் ஆகி நிறைய நிறைய படத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே நம்ம தமிழ் சினிமால ஏன் நம்ம தமிழ் சினிமா ரொம்ப வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு, இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்படி டவுன் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா கேரக்டர் அண்ட் கண்டென்ட். இது ரெண்டுத்துக்குமே நம்ம தமிழ் சினிமால இப்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. இதுல ஹை பட்ஜெட் மூவிஸ் எடுத்துக்கங்க, ரஜினி, Vijay, Ajith இவங்க எல்லாமே பெரிய பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க நடிச்ச படத்திலேயே வர்ற கேரக்டருக்கும் சரி கண்டென்ட்டுக்கும் சரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. நிறைய காசு அள்ளிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் படம் எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு சொம்படிக்கிறது. ஏ இவன் லியோ படத்தை குறை சொல்லிட்டான்டா, ஏ இவன் வலிமை படத்தை குறை சொல்லிட்டான்டா, ஏ இவன் எதற்கும் துணிந்தவன் படத்தை குறை சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லி சில ஃபேன்ஸ் ஹீரோங்களுக்கு சொம்படிப்பானுங்க. மெயினா இது மாறணும். இது மாறினாதான் தமிழ் சினிமால நல்ல நல்ல படங்கள் வந்தா எல்லாருமே கொண்டாடுவாங்க. மூணாவது ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்ஷன் த்ரில்லர் படத்தெல்லாம் பார்த்து சலிச்சு போய் நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸே கண்டென்ட் உள்ள படத்தையே தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தோட ரிசல்ட் தாங்க இந்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன இந்த கேப்டன் மில்லர் படம். ஸோ இந்த ஒரு படத்தை ஆடியன்ஸ் அக்செப்டே பண்ணிக்கல. படத்துல ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் நிறைய இருந்தாலும் ஃபுல்லாவே ஸ்லோ பேஸ்டு நரேஷனா போறதுனால அதை ஆடியன்ஸ் ஒத்துக்கல. தென் இதுக்கு அடுத்து ரிலீஸ் ஆன ஐலாண்ட் படத்துலயுமே பாத்தீங்கன்னா சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருந்தாலும் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து ரொம்ப அவுடேட்டட் ஆயிடுச்சு. இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு அவ்வளோ டிலே ஆச்சு. ஸோ அப்பவே இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்பவே அந்த படம் ஓரளவுக்கு பேசப்பட்டிருக்கும். ஸோ இதனால தான் அந்த ரெண்டு படங்களுமே ஃபிளாப் ஆயிடுச்சு. அதனால வசூல் பண்ணா மட்டும் அந்த படம் நல்ல படம் நினைச்சுக்காதீங்க. இதுக்கு அடுத்து பெரிய படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகல. சின்ன படங்களா இருந்தாலுமே ஆடியன்ஸ் வந்து அதை ஏத்துக்கல. வரப்போற எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் நிறைய நிறைய படங்கள் பெரிய ஹீரோஸ் படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது. என்ன பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் then இன்னொரு ப்ராப்ளம் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய நடிகர்களோட சம்பளம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நம்ம தளபதி Vijay வே எடுத்துக்கங்க. அவர் நடிக்கிற படத்துல பாத்தீங்கன்னா அவருக்கே பிப்டி பர்சன்ட் சேலரி கொடுத்துட்றாங்க. இவருக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் சேலரி, டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சேலரி, மீதி உள்ள ஒரு முப்பது பர்சன்ட்ல தான் படத்தையே எடுக்கிறாங்க. இப்போ இப்படி எல்லாம் இருந்தா எப்படிங்க நம்ம தமிழ் சினிமால கண்டென்ட் அண்ட் குவாலிட்டியோட படம் வரும்? அப்படியே இந்த பக்கம் வாங்க, மோலிவுட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கங்க. ஒரு ஒரு படத்துக்கு கண்டென்ட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
கேரளாவில் ஆகச்சிறந்த படங்கள் வருவதற்கும் நாம் அந்த தரத்தை தொட முடியாமல் போராடுவதற்கும் வேறுபாடு இருக்கு, காரணம் இருக்குது, நீங்க உணரணும். அங்க இ தாமோதரன் வாசுதேவ நாயர்னா எழுத்தாளர்னா எழுத்தாளர் தான் முதல்ல ஒப்பந்தம் பண்ணுவாங்க. கதையை தேர்வு பண்ணிட்டு இந்த கதைக்கு யார் நடிச்சா இயக்குனரை தேர்வு பண்ணுவாங்க, இந்த கதைக்கு யார் நடிச்சா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணுவாங்க. அங்க கதாநாயகனுக்கு முதல்ல காசை கொடுத்துட்டு அப்புறம் கதையை தேடிக்கிட்டு அப்புறம் இயக்குனரை தேடுற பழக்கம் அங்க இல்லை. அதனாலதான் அங்க நிறைய தரமான படங்கள் வந்தது. இங்க கதாசிரியர்களுக்கு மதிப்பு இல்லை.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, Manjummel boys படத்துல எந்த ஒரு பெரிய கேஸ்டிங் பெரிய ஆக்டரா வந்து நடிச்சிருக்காங்களா? ஆர்டிஸ்ட்ல இருந்து டெக்னீஷியன் வரைக்குமே எல்லாருமே புது டீம் தாங்க. எப்படி படத்தை பண்ணி தமிழ்நாட்டுல அன்னைக்கு படம் வேற லெவல்ல ஹிட் ஆயிட்டு இருக்கு. சோ இதை பார்த்தாச்சும் இதுக்கு மேலேயாச்சும் நம்ம தமிழ் சினிமால வரப்போற படங்கள்ல கண்டென்ட்டுக்கு தேவையான ஆக்ஷன் அண்ட் காமெடி எமோஷனலை கொண்டு வச்சாங்கன்னா மோலிவுட் இண்டஸ்ட்ரி மாதிரி நம்மளும் தரமான படத்தெல்லாம் கொடுக்கலாம். இன்னொரு தடவை கூட சொல்றேன், ஹீரோங்களுக்கெல்லாம் சொம்பு தூக்குறதை நிறுத்தணும்.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்னடா பண்ண முடியும்?
அதுக்குன்னு அட்லி மட்டுமே டார்கெட் பண்றான் அப்படிலாம் நினைக்காதீங்க. அட்லி மாதிரி இன்னும் நிறைய பேர் சொம்பு தூக்குற வர்க்கம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்துதான் இது. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம Kamal Hassan அப்படிங்கிற ஒருத்தர் இங்க இல்லைன்னா தமிழ் சினிமாவும் சரி மலையாள சினிமாவும் சரி ரெண்டு சினிமாவே கிடையாது. அதான பார்த்தேன், இவன் கமலை பத்தி இந்த அளவுக்கு பேசுறான்னா அப்ப இவன் கமல் ஃபேனா தான் இருப்பான் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சரி, அப்படியே கூட எடுத்து Kamal Hassan இல்லாம இங்க இன்னும் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. இவங்களால தமிழ் சினிமாவில ஏதாவது ஒரு முன்னேற்றம் வந்திருக்கா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சினிமாவுக்காக பல பல டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அவரால் கண்டிப்பா தமிழ் சினிமா இல்லைன்னு தான் சொல்லணும்.
மருதநாயகம் ஃபார் எக்ஸாம்பிள், படத்தோடைய அந்த ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒரு பிட்டும் படத்தோடைய ஒரு பி பிடிஎஸும் கொஞ்சம் போட்டாங்க. You can say இல்லை, அதாவது ஒரு பீரியட் ஃபிலிம் பண்ணும்போது நம்ம உடனே நம்ம ரெஃபரன்ஸ் சொல்லுவோம், ஆ இது பிரேவ்ஹார்ட் மாதிரி இருக்குது, ஆர் இது வந்து ஒரு கிளாடியேட்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து you will pick international films. அந்த படம் எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஒரு எந்த ஒரு பீரியட் ஃபிலிமையும் கம்பேர் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷுவலையும் அந்த படத்தில் இருக்கிற எந்த ஒரு சிங்கிள் ஷாட்டையும் இதுக்கு முன்னாடி இந்த படத்தில் வந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. நிறைய படம் பார்த்துருக்கேன், ஐ கான்ஸ்டன்ட்லி ஃபாலோ ஃபிலிம்ஸ். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தில் இருக்கிற காஸ்டியூம் ரெஃபரன்சஸோ இல்லை வந்து அந்த முடியை வளர்த்துட்டு சார் வந்து ஏறி போகிறதோ, அண்ட் அந்த படம் ஷூ அப்போ நான் வந்து அந்த பூஜைக்கு போயிருக்கேன், மருதநாயகம் படத்தோட பூஜைக்கு நான் அப்பா கூட போயிருக்கேன். பார்த்தா இவ்வளோ முடியோட ஒருத்தர் அப்படி போயிட்டு இருக்கார். பார்த்தா கமல் சார். நான் பின்னாடி இருந்தா பார்த்தேன், இவ்வளோ லாங் ஹேரு, இரும்பு மாதிரி இருந்துச்சு உடம்பு. ஸோ அந்த உழைப்பு இருக்குல்ல, இம்பாசிபிள் பாசிபிள்.
சினிமாவை சினிமாவா பார்க்க தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான் Kamal Hassan னா யாரு, Kamal Hassan எப்படிப்பட்டவர், அவரால் என்னென்ன டெக்னாலஜிஸ் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே தெரியும். Kamal Hassan படமா, அதெல்லாம் அவர் பேசுறதே புரியாதேப்பா அப்படின்னு சொல்லி புரியாத சில தற்கொலைங்க இருக்கானுங்க. அது அவங்களுக்கெல்லாம் புரியணுங்கிற அவசியமே கிடையாது. புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சாவே போதும், Kamal Hassan எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிடும். எனக்குமே ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் Kamal Hassan ஐ பிடிக்காது, என்னன்னா அவர் அரசியலுக்கு வந்தது. ஓப்பனா சொல்லணும்னா ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் அவர்கிட்டயுமே நான் வைக்கிறேன், தயவு செஞ்சு அரசியலை விட்டுருங்க, சினிமாவிலேயே முழு நோக்கத்தோட செயல்பட்டால் இவரால் மோட்டிவேட் ஆகி இன்னும் நிறைய நிறைய டைரக்டர்ஸ் உள்ள வருவாங்க. ஸோ அதுதான் Kamal Hassan சார் மிகப்பெரிய நல்லது பண்ணணும்னா இதை தான் பண்ணணும். கோயம்புத்தூர்ல நின்று அப்பயே இவர் தோத்தார் இல்லையா, அப்பயே இவர் கட்சியை கலைச்சிட்டு நான் இதுக்கு மேல சினிமாவிலே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா வேற லெவலில் சந்தோஷப்பட்டிருப்பேன் நான். எனிவே Kamal Hassan இல்லாம தமிழ் சினிமா இல்லைன்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆக போற படங்கள்ல முக்கியமான படம் இந்த தங்கலான் படம். சியான் விக்ரம் அண்ட் பா ரஞ்சித் வேற லெவலில் எஃபோர்ட் போட்டு படத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு படம் தமிழ் சினிமாவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னு நம்பலாம். ஸோ இதுக்கடுத்து நம்ம தளபதி Vijay வெங்கட் பிரபு காம்போல ரெடி ஆயிட்டு இருக்கிற இந்த கோட் படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு டைம் டிராவல் படமா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் கிட்ட இருந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்தா கண்டிப்பா படம் வேற லெவல்ல சம்பவம் பண்ணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம சூர்யா நடிப்புல ரிலீஸ் ஆக போற கங்குவா படம் இருக்கு. இந்த ஒரு படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. லாஸ்டா இன்னொரு வாட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா, கோலிவுட்டையும் மோலிவுட்டையும் ஏன் நான் கம்பேர் பண்ணி பேசுறேன்னா நம்ம தமிழ் சினிமாலையும் அந்த மாதிரி படங்கள் வரணும் அப்படின்னு தான். பர்சனலா இதுல நான் யாரையும் டார்கெட் பண்ணி சொல்லல. வருஷத்துக்கு இந்தந்த மாதிரி படங்கள் வருது, ஸோ இந்தந்த மாதிரி நடிகர்கள் சம்பளம் வாங்கிட்டு போயிட்டே இருந்தா இதுக்கான அர்த்தம் என்ன, நம்ம தமிழ் சினிமாவோட நிலைமை தான் என்னன்றதை நான் சொல்லியிருப்பேன். அப்படி ஒருவேளை நான் பேசுறது உங்களை யாரையாவது பாதிச்சிருந்தா கண்டிப்பா என்ன மன்னிச்சிருங்க. புரியாத சிலர் வந்து கமெண்ட்ல திட்டுறதுக்காகவே காத்திருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, உனக்கு வந்து படமே பார்க்க தெரியல, நீ வந்து கமர்ஷியல் சினிமாவை பத்தி இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா, நீ வேணா வந்து ஒரு படம் பண்ணு, படம் எடுக்கிறது என்ன அவ்வளவு ஈஸின்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஒரு ஒரு டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றதும் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமா எதிர்பார்க்கறேன். ஸோ ஏதாவது கழுவி ஊத்தணும்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு, ஏதோ ஒன்று பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Subash.